பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வரைக்கும் ரொம்ப பிரபலமா செயல்பட்டு வந்த Skype தற்பொழுது அவங்களுடைய மூடு விழாவை காண போறாங்களாம். இதற்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுல வாய்ஸ் கால் செயலியாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த Skype app வந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல மைக்ரோசாஃப்ட் அவங்க கீழே வர ஒரு ஆப்பா வந்து ஓன் பண்ணிட்டாங்க. மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஸ்கைப்பை ஓன் பண்ண பிறகு வெறும் ஆடியோ வடிவில் இருந்த இந்த ஆப்பை வீடியோவாகவும் நாங்க மாத்தி பல அப்டேட்களை தரோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல அப்டேட்களையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரபலமான ஆப் தான் Skype app. ஆனா அப்படிப்பட்ட Skype ஆப்பையே நாங்க விரைவில் மூட போறோம் அப்படிங்கிற மாதிரி மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை வந்து கொடுத்திருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போனா, லாக்டவுன் காலத்துல ஆன்லைன் மீட்டிங், ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி ஜூம் போன்ற பல ஆப்கள் வந்ததுனால Skype ஆப்பினுடைய செயல்பாடுகள் மிகவும் குறைந்து வருது. இதனால வந்து எங்களுக்கு பொருளாதார ரீதியாகவே மிகப்பெரிய நெருக்கடியை நாங்க சந்திச்சுட்டு வரோம். எதற்கு நெருக்கடியை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போதைக்கு நாங்க இந்த Skype ஆப்பை மூடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கோம் அப்படின்னு மைக்ரோசாஃப்ட் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆன்லைன் காலுக்கும் ஆன்லைன் சேட்டுக்கும் இனிமே எத்தனை ஆப்ஸ் வந்தாலுமே சரி, Skype அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு எமோஷன் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்களும் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அவர்களுடைய குமுறல்களை கருத்துக்களா பதிவு செஞ்சு வராங்க.